நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். tirupathi சென்றால் திருப்பம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில கூட அனுபவிச்சிருப்போம். அப்படிப்பட்ட பணக்கார கடவுளான tirupathi ஏழுமலையான் ஏழு மலைக்கு மேல குடியிருக்கிறாரு. அந்த ஏழு மலைகள் எப்படி உருவாச்சுங்கிற கதையை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நீங்க முதல் முதலா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடல் மட்டத்துல இருந்து மூவாயிரம் அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு tirupathi தேவஸ்தானம். பெருமாள் எழுந்தருளி இருக்கிற இந்த திருமலையில சேஷாத்ரி மலை, அஞ்சனாத்ரி மலை, நாராயணத்ரி மலை, விருஷபாத்ரி மலை, கருடாத்ரி மலை, வேங்கடாத்ரி மலை, நீலாத்ரி மலை போன்ற ஏழு மலைகள் இருக்கு. இவைகள் உருவான கதையை இப்ப பார்க்கலாம். முதல் மலையான சேஷாத்ரி மலை, இது எப்படி உருவாச்சுன்னா ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் ஏற்பட்ட சண்டைதான். முன்பொரு காலத்துல வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் யாரு அதிசக்தி வாய்ந்தவங்க அப்படிங்கிற சண்டை ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த இடத்துக்கு வந்த நாரதர் ரெண்டு பேரோட சண்டையில தலையிட்டு, நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அதுல யாரு ஜெயிக்கிறீங்களோ அவங்க தான் அதிகமான சக்தி வாய்ந்தவங்கன்னு முடிவுக்கு வரலான்னு சொல்லியிருக்காரு. போட்டியை பத்தி ரெண்டு பேர்கிட்டயுமே எடுத்து சொல்றாரு. மேருமலையின் மகனாக கருதப்படும் அனந்த பர்வத மலைய ஆதிசேஷன் பலம் கொண்டு பிடிச்சுக்கணும். வாயு பகவானை கூப்பிட்டு அந்த மலையை அசைக்கவும் சொல்லியிருக்காரு. அனந்த பர்வத மலையை அசைச்சிட்டா நீ தான் பலசாலி, ஒருவேளை அசைக்க முடியலன்னா ஆதிசேஷன் தான் பலசாலின்னு சொல்லிடுறாரு. நாரதர் சொன்ன இந்த யோசனை ரெண்டு பேருக்கும் புடிச்சு போய் போட்டிக்கும் ஒத்துக்கிறாங்க. உடனே ஆதிசேஷன் பர்வத மலைய பலமா பிடிச்சுக்கிறாரு. வாயு பகவான் தன்னோட முழு பலத்தால பர்வத மலையை அசைச்சு பார்த்திருக்காரு. வாயு பகவான் அவ்வளவோ முயற்சி செஞ்சும் அந்த மலைய கொஞ்சம் கூட அசைக்க முடியலையாம். இரவும் பகலுமா புயலும் மழையுமா வெகு வேகமா வீசிட்டே இருந்திருக்காரு. கனத்த புயலா மாறி வாயு பகவான் முழு சக்தியையும் கூட்டி அசைக்க பார்த்தாரு. இதனால அதி கனமழையும் புயலும் மழைன்னு ஈரேழு லோகங்களும் ஸ்தம்பிச்சு போயிருக்கு. இதனால மண்ணுலக ஜீவராசிகள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிருக்கு. ஆதிசேஷனும் வாயு பகவானும் கொஞ்சம் கூட அசராம அவங்களோட முயற்சிய கைவிடவே இல்லை. இந்த போட்டி சில நாட்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கு. இதனால தேவலோகத்து தேவர்களும் இந்திரனும் அங்க வந்து உங்க ரெண்டு பேர் சண்டையால உலக உயிரெல்லாம் கஷ்டப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்திரன் ஆதிசேஷன் கிட்ட நீங்களாவது விட்டு கொடுங்கன்னு கேக்குறாரு. இதனால சற்று தளர்வு விட்டாரு ஆதிசேஷன். இந்த சமயத்துல வாயு பகவான் அந்த மலையை தூக்கி வீசினதாலதான் அந்த மலை பூலோகத்துல வராகச்சேத்திரம்ங்கிற இடத்துல வந்து விழுந்திருக்கு.
இந்த வராக சேத்திரம் தான் இப்போ இருக்கிற திருப்பதி. ஆதிசேஷன் தன்னோட கர்வத்தை உயிர்களுக்காக கைவிட்டதாலதான் இந்த மலைக்கு சேஷாத்ரின்னு பெயர் வந்திருக்கு. இரண்டாவது அஞ்சனாத்ரி மலை. அஞ்சனா தேவி அனுமானின் தாயார். திருப்பதியில இருக்கிற ஆகாச கங்கையில் நீராடி தவம் இருந்து ஆஞ்சநேயரை மகனா பெத்தெடுத்திருக்கிறாங்க. அதனால அஞ்சனா மலை அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு. மூன்றாவது நாராயணா திரிமலை. நாராயண முனிவர் பிரம்மதேவனோட யோசனைப்படி இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து விஷ்ணு பகவானை நோக்கி தவம் இருந்திருக்காரு. அப்போ விஷ்ணு பகவான் தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. தெய்வீக சக்தி வாய்ந்த உங்களை மக்கள் கலியுகத்திலும் வழிபடணும். அப்படி வரக்கூடிய மக்களோட குறைகளை தீர்த்து வச்சு கலியுகம் முடியிற வரைக்கும் நீங்க அருள் பாலிக்கணும்னு கேட்டிருக்காரு. அதுபடிதான் இன்று வர நடக்கிறதும் நமக்கு தெரிஞ்சது தானே. அதனாலதான் இந்த மலை நாராயணத்திரி மலை அப்படின்னு பேர் வந்திருக்கு. நான்காவது விருஷபாத்ரி மலை. விருஷபன் என்ற அரசன் மகாவிஷ்ணுவை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்கா. திருமால் தோன்றி என்ன வரம் வேணும்னு கேட்டிருக்காரு. அதற்கு அரசன், உங்களை எல்லாரும் பொல்லாத சாமின்னு சொல்றாங்களே, உங்களோட நான் போர் புரிய ஆசைப்படுறேன்னு சொல்லியிருக்கா. அதுக்கு திருமாலும் சரின்னு சொல்லி போர் புரிய ஆரம்பிச்சிருக்காரு. திருமால் தன்னோட சுதர்சன சக்கரத்தை கையில எடுத்த உடனேயே விருஷபன் பயந்து போய், சுவாமி நீ பொல்லாத சாமிதான், எனக்கு உன்னோட போர் புரியிற எண்ணம்லாம் கிடையாது, என்னோட ஆசை இந்த மலைக்கு என்னோட பெயர் இருக்கணும்னு கேட்டதாலதான் இந்த மலை பெயர் ரிஷபாத்ரி மலைன்னு விளங்கிட்டு இருக்கு. ஐந்தாவது கருடாத்ரி மலை. விஷ்ணு பகவானின் வாகனமான கருடாத்ரிய நினைவுபடுத்துற வகையில இந்த மலைக்கு கருடாத்ரின்னு பெயர் ஏற்பட்டிருக்கு. இந்த மலையில கேட்டதெல்லாம் கிடைக்கிறதால சிந்தாமணி மலைன்னும் சொல்றாங்க. ஆறாவது வேங்கடாத்ரி மலை. திருமலையில் ஏறியதுமே மானிடர்களோட பாவங்கள் புஷ்பமாகி விடுமா. வே என்றால் பாவங்கள், கடாய் என்றால் கொளுத்துதல், பாவங்கள் அழியும் அப்படிங்கிறதால இந்த மலை வேங்கடாத்ரின்னு பெயர் ஏற்பட்டிருக்கு. ஏழாவது நீலாத்ரி மலை. நீலன் என்ற வானர வீரன் தவம் செஞ்சதால இந்த மலைக்கு நீலாத்ரின்னு பெயர் ஏற்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கு மேல சம்பாதிக்கிற கடவுள் ஏழுமலையான். தங்கமும் வைரமும் காணிக்கையும் பக்தர்கள் வாரி இறைக்கும் போது மூலவர் சிலைக்கு அறுசுவை உணவு எதுவும் இல்லாம சாதாரண மண் சட்டியில தயிர் சாதம் தான் நெய்வேத்தியமா கொடுக்கறாங்க. திருமலை திருமால் சிலை இருநூற்றி ஐம்பது கோடி வருஷத்துக்கு முன்னால உருவான பாறையில இருந்து சிலை செய்யப்பட்டிருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் உறுதியா சொல்லியிருக்காங்க. பொதுவா எந்த சிற்பி சிலை செதுக்குனாலும் கொஞ்சமாவது பிசிறு இருக்கும், சுரசுரப்பும் உளி செதுக்குன அடையாளமும் தெரியும். ஆனா இந்த மூலவர் சிலையில எந்த பிழையுமே பார்க்க முடியாது. சிலர் திருப்பதிக்கு பக்கத்துல இருக்கிற சிந்தாத்துறை ஊர்ல இருக்கிற பாறையில செஞ்சதுன்னு சொல்றாங்க. சிலர் வைகுண்டத்துல இருந்த விஷ்ணுவே பூலோகம் வந்து திருப்பதி திருமலையில சிலையா வந்திருக்காருன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஏழுமலையான் இருக்கக்கூடிய ஏழு மலைகளை பத்தி இந்த வீடியோல நாம பார்த்தாச்சு. தொடர்ந்து ஆன்மீக பயணங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.